Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. நீங்கள் நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியும் மெசேஜ் பண்ணி கேட்டுகிட்டே இருந்த நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ஒரு தமிழ் TEST BATCH, ஓகேங்களா? அப் டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாம் வரைக்கும் இந்த பேட்ச் வந்து கொண்டு போக போகிறோம். அதாவது மாடல் டெஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே இந்த TEST BATCH வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 150 DAYS, ஓகேங்களா? ஜூலை 13 அந்த வீக்கில் வந்து நமக்கு குரூப் 4 எக்ஸாம் இருக்க போது. உங்களுக்கு ஜூன்லேயே வந்து எல்லா ஜூன் மந்த்து கடைசியாகவே எல்லா டெஸ்ட்டும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு 2 வீக்ஸ் பிஃபோராகவே இந்த பேட்ச் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைம் வந்து நம்ம கொடுத்துருவோம். இது வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் வந்து நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஓல்டு சிலபஸ்க்கு வந்து பேட்ச் போட்டிருக்கீங்க, எங்களுக்கு நியூ சிலபஸ்க்கு வந்து பேட்ச் வேணும்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? நம்ம நியூ சிலபஸ் வந்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கான மெட்டீரியல் தென் கொஷின் பேப்பர் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி ஓரளவுக்கு வச்ச பிறகு தான் உங்களுக்கு நம்ம பேட்ச் ஸ்டார்ட் பண்ணோம். பேட்சில் எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு மேலே வந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிடலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து டே பை டே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. இதுக்கு மேலே வந்து வெயிட் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி தான் நம்ம அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நியூ TEST BATCH, ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வெற்றி TEST BATCH வந்து வாகை சூடல் தென் வந்து மகுடம் சூடல்னு சொல்லிட்டு ஜிஎஸ்க்கும் சரி தமிழுக்கும் சரி அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நல்லா போயிட்டுருக்கு. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸாம் கிட்ட நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், மாடல் டெஸ்ட்லாம் வந்து கண்டக்ட் பண்ணணும். ஓல்டு பேட்ச் சீக்கிரம் முடிஞ்சாலுமே அவங்களுக்குமே வந்து மாடல் டெஸ்ட்லாம் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். இந்த TEST BATCH வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி, இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா 6th to 12th வரைக்கும் இருக்கிற தமிழ் நம்ம என்ன பண்ணுவோம், டெஸ்ட் வைப்போம். 6th ஸ்டாண்டர்டில் 1லேருந்து 3 வரைக்கும் இருக்க இயல் டெஸ்ட்டு இந்த வாரம், அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த 3 இயல் அப்படி போகும், ஓகேங்களா? ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ் ஓரியன்டாக. ஏன்னா நம்ம இந்த முறை இருக்கிற சிலபஸ்க்கு நாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம தமிழ் வந்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. சிலபஸ் வைஸ் படித்தாலே நம்ம நல்ல மார்க் எடுக்கலாம். ஏன்னா இலக்கணம் வந்து 85 கொஷின், இலக்கியம் தமிழறிஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா 15 கொஷின். இந்த 15 கொஷினுக்காக எல்லா செய்யுளும் எல்லா உரைநடையும் நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளோட எனர்ஜியும் டைமும் வேஸ்ட்டு. நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 98ன்ற எய்ம் வந்து அது வந்து அச்சீவ் பண்ணவே முடியாது. நீங்கள் புக் வைஸாக படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதே தெரியாமல் இருக்கீங்க, ஏன்னு தெரியல. நியூ சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியே வந்து ஒரு 1 மந்த் 2 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. ஆனாலுமே வந்து உங்களுக்கு தெரியலை. இப்போது நம்மளோட டார்கெட் என்னவா இருக்க போகுது இந்த பேட்ச்னா, ஜாயின் பண்ணுற எல்லாருமே 100க்கு வந்து 95 ப்ளஸ், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த பேட்சில் வந்து சிலபஸ் வைஸாக வந்து நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து 95 ப்ளஸ் அப் டு வந்து 98 வரைக்குமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ரீச் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு ஷெடியூலுமே வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து வீக்லி ஒன்ஸ், அதாவது இந்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 டேஸ்க்கு ஒன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது இன்றைக்கி டெஸ்ட் அட்டன் பண்ணிங்களா, நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 3 டேஸ் கேப் விட்டு ஃபிஃப்த் டே வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டெஸ்ட் வச்சுருக்கேன். இது வந்து போதுமானது. ஏன்னா வந்து ரொம்ப நம்ம வந்து ஒரு புக்கு ஃபுல்லாலாம் படிக்க போகிறதில்ல. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புக் மெட்டீரியலும் கொடுத்துருவோம். தென் படிக்கிறதுக்கான ப்ரைவேட் மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். நீங்கள் வந்து வீடியோ கிளாஸஸ் வந்து ரெஃபர் பண்ணிவிட்டு படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட்டு எழுதுறது மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். பக்காவாக வந்து இந்த டெஸ்ட்டு வந்து நம்ம பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அமௌண்ட்டு தான். ஓகேங்களா? 359 ஒன்லி. ஓகேங்களா? நீங்கள் நிறைய வந்து நீங்கள் அதர் யூடியூப் டெஸ்ட் பேட்ச்லாம் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், 1200, 1500, தென் வந்து 500 மேலே தான். ஓகேங்களா? ஆனால் அது வந்து ஜிஎஸும் தமிழும் சேர்த்து தான். ஆனால் வந்து இதில் நீங்கள் பாதி அமௌண்ட்டு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கூட 600, 750 அது போல் தான் உங்களுக்கு தமிழுக்கு மட்டும் வரும். ஏன்னா நம்ம 100 கொஷின்ஸ் கவர் பண்ண போகிறோம். ஜிஎஸ்க்குமே வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 1 வீக் கழிச்சு ஜிஎஸ்க்கான அறிவிப்பும் வந்து நமக்கு டெஸ்ட் பேட்சுக்கு வரும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அமௌண்ட்டு தான் இருக்கும். அதாவது நமக்கு மற்றவங்க என்ன அமௌண்ட்டு வச்சுருக்காங்களோ அதிலிருந்து நம்ம பாதி அமௌண்ட்டு தான் எப்போவுமே நம்ம வைக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணுறது அமௌண்ட்டு மினிமமாக வைங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்காக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா 359 மட்டும்தான். கிட்டத்தட்ட வந்து 30 டெஸ்ட்டு 3000 கொஷின் இருக்க போது. சப்போஸ் இந்த டெஸ்ட்லாம் வந்து சீக்கிரமாக ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸ்ட்ரா ஒரு 5 டெஸ்ட்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 கொஷின், 35 டெஸ்ட்டு 3500 கொஷின் இருக்க போது உங்களுக்கு மினிமமாக வந்து நமக்கு 30+ டெஸ்ட்டுன்றது வந்து கன்ஃபார்ம். ஓகேங்களா? இதுதான் நம்ம வந்து இந்த பேட்சில் பண்ண போகிறோம். என்னென்ன டெஸ்ட்டு எந்தெந்த டேட்டில் இருக்குன்னு வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணணுன்னா ஜிபே நம்பர் இதுதான். ஓகேங்களா? ஜிபே நம்பரும் இதுதான், வாட்ஸ்அப் நம்பரும் இதுதான். பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 19/2/2025 வந்து ஸ்டார்ட் ஆகிடும், கம்மிங் வெனஸ்டே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 14. ஓகேங்களா? இன்றைக்கிலிருந்து ஒரு 5 டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணிக்கிங்க. 1 or 2 டேஸ்க்குள்ளேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே தெரியும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மினிமம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம எப்போவுமே என்ன பண்ண போகிறோம், பேட்சில் ஜாயின் பண்ண வைக்கிறோம். ஏன்னா எல்லாருமே நம்ம வாட்ச் பண்ணணும், எல்லாரும் டெஸ்ட் எழுதுறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே நாங்கள் வாட்ச் பண்ணுவோம். மினிமமாக வந்து 50லேருந்து நம்ம 100 மெம்பர்ஸ் மட்டும்தான் நம்ம எப்பவுமே டெஸ்ட் பேட்சில் நம்ம ஜாயின் பண்ண வச்சுருவோம். அதுக்கப்புறம் வரவங்களை கண்டிப்பாக வந்து நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு, மெட்டீரியல், வீடியோ கிளாஸஸ் வந்து யாருமே வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி கூட பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 23ஆம் தேதி வந்து இந்த மந்த்து ஸ்டார்ட் ஆக போகுது. இது வந்து அலகு 1லேருந்து நமக்கு அலகு 7 வரைக்கும் வந்து தமிழ் சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் நமக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து என்னவா இருக்க போகுதுன்னா, பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், லகர லகர ழகர வேறுபாடு, நகர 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 வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு. இந்த சிலபஸ் எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணி ஆல்ரெடி வந்து நம்ம யூடியூப் சேனலில் வச்சுருக்கோம். இதற்கான வீடியோ கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு டெஸ்ட் வர வர நாம் என்ன பண்ண போகிறோம், அந்த வீடியோஸ் எல்லாமே கொடுத்துட்டே வந்துடுவோம். இப்போ நமக்கு New syllabus base பண்ணி தமிழ் வந்து வினாத்தாளும் வந்து நம்ம 50 வினாத்தாளில் 25 கிட்ட நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்னும் 10 to 5 தான் இருக்குது. அடுத்து ஜிஎஸும் ஸ்டார்ட் பண்ணுவோம், மேக்ஸும் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் 2 வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனின் பெயர், எதிர்ச்சொல் அறிதல், வினைச்சொல், இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு. நம்ம வேர் சொல் வரைக்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 2 டெஸ்ட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். மூணாவது டெஸ்ட்டு அலகு 1 முழுவதா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அலகு 1லேருந்து இந்த அலகு 1 ஃபினிஷ் பண்ண பிறகு அதற்கான ரிவிஷன் டெஸ்ட்டு. அப்புறம் வந்து டெஸ்ட்டு 4உம் 5உம் வந்து பார்த்திங்கன்னா அலகு 2 இருக்கும். டெஸ்ட்டு 6 வந்து பார்த்திங்கன்னா அலகு 2 ரிவிஷன். டெஸ்ட்டு 7 வந்து பார்த்திங்கன்னா அலகு 3, டெஸ்ட்டு 8 வந்து அலகு 3, டெஸ்ட் 9 வந்து அலகு ஃபுல்லாமே டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் டெஸ்ட் 10 வந்து 4 5உம் கம்ப்ளீட் ஆகும். தென் வந்து 11 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அலகு 5. ஓகேங்களா? 12 வந்து அலகு 5 ரிவிஷன். ஏன் அலகு 5 ரிவிஷன் இல்லைன்னா நம்ம அலகு ஃபுல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம், எழுதிட்டோம். அதில் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது சிலபஸ், அதுக்கு தனியாக நம்ம எழுத வேண்டாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு 13 வந்து பார்த்திங்கன்னா அலகு 5 முழுவதும். டெஸ்ட்டு 14 வந்து அலகு 6ல் கொடுத்துருக்கேன். டெஸ்ட் 15 வந்து பார்த்திங்கன்னா அலகு 7. டெஸ்ட் 16 வந்து அலகு 7ல் இருக்கக்கூடிய நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம். டெஸ்ட்டு 17லாம் வந்து பார்த்திங்கன்னா 17 18லாம் நம்ம ஆல்மோஸ்ட் என்ன பண்ண போகிறோம், அதாவது மே மாதமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா சிலபஸில் இருக்கிற எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். பாருங்கள், மே 6 வந்து நம்ம எல்லாமே சிலபஸில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். அடுத்து இருக்கிறது எல்லாமே ரிவிஷன் தான் வருது. ஓகேங்களா? உங்களுக்கு 2 மந்த்துக்கு 1.5 மந்த்துக்கு ரிவிஷன் தான். 6th இலக்கணம், 7th இலக்கணம், 8th, 9th, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 10th இலக்கணம், 6th to 10th வந்து ரிவிஷன் வரும். 11th 12th இலக்கணம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 3 மாடல் டெஸ்ட் இருக்குது. இதை தவிர்த்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம், தென் வந்து பார்த்திங்கன்னா மாடல் டெஸ்ட்டு, இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டெஸ்ட்டு, அதுபோல் சேர்த்து உங்களுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30லிருந்து 35 டெஸ்ட்டு, 3000லிருந்து 3500 கொஷின் வரைக்கும் உங்களுக்கு போகும். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு மினிமம் அமௌண்ட்டு தான். கொஷின் மட்டும் கிடையாது, உங்களுக்கு பிடிஎஃப் படிக்கிறதுக்கான பிடிஎஃப் மெட்டீரியல், தென் வந்து வீடியோ கிளாஸஸ். ஓகேங்களா? அதாவது நம்ம எல்லாமே கரெக்டாக ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். சுச்சுவேஷன் எதனா கிரிட்டிக்கலாக இருந்தால் மட்டும்தான் 1 or 2 days வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவும் போல் வந்து கரெக்டாக போயிட்டே இருக்கும். சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் 1 or 2 days வந்து நமக்கு என்ன பண்ணுவோம், தள்ளி போவோம். மற்ற டைமில் வந்து எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து 23ஆம் தேதி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? பேட்ச் வந்து 19 வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு 19லிருந்து உங்களுக்கு அந்த 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு படிக்கிறதுக்கான டைமு. நீங்கள் என்ன பண்ணணும்னா 19க்குள்ளே மேக்ஸிமம் ஜாயின் பண்ணுங்கள். அப்படி இல்லை எங்களால் முடியல, ஒரு அமௌண்ட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் அமௌண்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி ஜாயின் பண்ணணும் மேம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க 23ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் நான் 19க்குள்ளவே பேட்ச் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். நீங்கள் 23ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க கன்ஃபார்ம்னா நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி தனியாக வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து நான் ஜாயின் பண்ணுவேன் கன்ஃபார்ம்ன்றவங்க நீங்கள் என்ன பண்ணணும், ப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணுவோம், உங்கள் நம்பர் மட்டும் ஹோல்ட் பண்ணி வச்சுருவோம் பேட்சில். அதர்வைஸ் வந்து 19க்குள்ளேயே நம்ம என்ன பண்ணுவோம், வந்து பேட்சை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? நம்ம வந்து இன்னும் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 30 டெஸ்ட்டு, 3000 கொஷின்னு, அதுக்கப்புறமா இது வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ண டெஸ்ட்டு தான். Book material, PDF material, video classes எல்லாமே நமக்கு வந்துடும். ஜிபே நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் வந்து இதில் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே உங்களுக்கு டீட்டெயில் இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தென் வந்து டெலிகிராம் சேனல்லையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப் நான் ஷேர் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃபோட லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுவேன், ஓப்பன் ஆகும். அதை ஓப்பன் பண்ணதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு எல்லாமே ரெஃபர் பண்ணுங்கள். சிலபஸ் வைஸ் வந்து உங்களுக்கு எத்தனை டெஸ்ட் இருக்குது, என்னென்ன சிலபஸ் கொடுத்துருக்கோம், எந்தெந்த டைமில் கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து 10 o'clock வந்து உங்களுக்கு என்ன 10 to 11க்குள்ளே உங்களுக்கு கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணிவிடுவேன். 1 hour 30 minutes வந்து உங்களுக்கு டைம் டெஸ்ட் எழுதுறதுக்கு. ஈவினிங் வந்து 7 PMக்கு என்ன பண்ணுவேன், நான் கொஷினுக்கான ஆன்சர் சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் என்ன பண்ணணும், டெஸ்ட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து மார்க் சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? மார்க் சென்ட் பண்ண பிறகு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ரேங்க் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? தென் வந்து அந்த இன்றைக்கி டெஸ்ட்டு வச்சோன்னா இன்றைக்கிலேருந்து நாளைக்கு மறுநாள் காலையில் 10 மணிக்குள்ளே தான் டைமு நீங்கள் வந்து அந்த மார்க்கை சென்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா அந்த மார்க்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டோம் நாம. ஓகேங்களா? உங்களுக்கு இதுக்கு மேலே எதனா டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா. இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்குறீங்களா, இன்றைக்கிலேருந்தே நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? எதனா டவுட்ஸ் இருந்தால் மட்டும் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் டவுட்ஸ் வாங்க. ஏன்னா எல்லாமே டவுட்ஸ் வரக்கூடிய எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே டவுட்ஸ் வரதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த பிடிஎஃபோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் தென் டெலிகிராம் சேனல்லையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு எதனா டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.